அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். அப்பா ஜோதிட சூத்திரம் ஏஜேஎஸ், அப்பா ஜோதிட சூத்திரம் ஏஜேஎஸ் ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க அறுபத்து நான்கு விதிகள். அப்பா ஜோதிட சூத்திரம் ஜோதிடத்தில் புதுமை, ஜோதிடத்தில் புரட்சி, ஜோதிடத்தில் மறுமலர்ச்சி, ஜோதிட சீர்திருத்த கருத்துக்களை கொண்டது. அப்பா ஜோதிட சூத்திரத்தில் திருமண பொருத்தம் பார்த்து திருமணம் செய்தால் கணவன் மனைவி பிரியாமல் வாழ்க்கை துணை, வம்சம் தழைப்பதற்கு குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும் என்ற விதியை அப்பா ஜோதிட சூத்திரம் உங்களுக்கு வழங்குகிறது. உயிர்காரகத்துவம், பொருள்காரகத்துவம் ஆகிய இரண்டு விதிகளை தனித்தனியாக, அக்கு வேறையாக ஆணி வேறையாக என்று சொல்வது போல தனித்தனியாக பிரித்தெடுத்து எப்படி கணவன் மனைவி வசியத்துடன் சேர்ந்து வாழ முடியும், அதற்கான விதிகள் என்ன, வசிய பொருத்தம் அமைக்கும் அந்த விதிகளையும், அதனுடன் வம்சம் தழைப்பதற்கு நல்ல குழந்தைகள் பிறக்க வேண்டும், அவர்களும் நீடூழி வாழ வேண்டும், அவர்களுக்கும் திருமணம் செய்து வைத்து கண்கூடாக பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட வம்சம் தழைப்பதற்கான விதியை அப்பா ஜோதிட சூத்திரம் உங்களுக்கு நிச்சயம் வழங்கும். அப்பா ஜோதிட சூத்திரத்திலே உங்களுக்கு இப்பொழுது துருவ கணித முறையை பற்றி மிக சுருக்கமாக இப்பொழுது சொல்லப்போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சூரியனும் ராகுவும் கூடி, நல்லா கவனிங்க, சூரியனும் ராகுவும் கூடி இரண்டு கிரக சேர்க்கை, சூரியனும் ராகுவும் கூடி மேச ராசியிலே அஸ்வனி நட்சத்திரத்திலே இருந்தால், மேச ராசியிலே சூரியனும் ராகுவும் கூடி அஸ்வனி நட்சத்திரத்திலே இருந்து சந்திரன் என்ற கிரகமும் அஸ்வனி நட்சத்திரத்திலே இருந்தாலும், அல்லது அவர் மகம் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசியிலே இருந்தாலும், அல்லது சந்திரன் மூல நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய தனுசு ராசியிலே இருந்தாலும், இந்த குழந்தையானது அந்த குடும்பத்தினுடைய மூத்த குழந்தையாக, முதல் குழந்தையாக இருக்கும், வர்க்கத்தின் மூலமாக இருக்கும் என்று சொல்லலாம்.
இந்த சூரியனும் ராகுவும் கூடி மேச ராசியிலே சூரியனுடைய நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் என்று சொல்லக்கூடிய சூரியனும் ராகுவும் கூடி கிருத்திகை ஒன்னாம் பாதத்திலே இருந்து சந்திரன் சூரியனுடைய நட்சத்திரமாகிய உத்திரம் சிம்ம ராசியிலே இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திரத்திலே இருந்தாலும் அல்லது கன்னிராசியிலே இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திரத்திலே இருந்தாலும் அல்லது சந்திரன் தனுசு ராசியிலே இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரத்திலே ஒன்னாம் பாதத்தில் இருந்தாலும் அல்லது சந்திரன் மகர ராசியிலே இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரத்தினுடைய ரெண்டு மூணு நாலாம் பாதத்தில் இருந்தாலும் அல்லது அந்த சூரியன் அந்த சந்திரனானவர் ராகுனுடைய நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய திருவாதிரை சுவாதி சதயம் நட்சத்திரத்திலே இருந்தாலும் அல்லது சந்திரன் என்று சொல்லக்கூடிய கிரகமானது சூரியனும் ராகுவும் கூடி சூரியன் சாரத்திலே இருப்பதால் சந்திரன் சூரியனுடைய நட்சத்திரத்திலே ராசியிலே எந்த இடத்தில் சூரியனுடைய நட்சத்திரத்திலே சந்திரன் அமர்ந்தாலும் அல்லது சூரியனும் ராகுவும் கூடி சூரியன் சாரத்தில் நிற்க அந்த சந்திரனானவர் ராகுனுடைய நட்சத்திரத்தினாகிய திருவாதிரை சுவாதி சதயம் நட்சத்திரத்திலே நின்றாலும் அல்லது சந்திரன் அஸ்வனி மகம் மூலம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரங்களிலே இருந்தாலும் கூட இப்பொழுது இந்த குழந்தையானது முதல் குழந்தையாக இருக்கும். அதுபோல ராகுவும் சூரியனும் கூடி ரிஷப ராசியிலே சூரியனுடைய நட்சத்திரமாகிய கிருத்திகை ரெண்டு மூணு நாலாம் பாதத்தில் அமர்ந்து சந்திரனானவர் உத்திரம் நட்சத்திரத்திலே சிம்ம ராசியிலே இருந்தாலும் அல்லது கன்னி ராசியிலே இருந்தாலும் அல்லது தனுசு ராசியிலே உத்திராட நட்சத்திரத்திலே இருந்தாலும் அல்லது மகர ராசியிலே உத்திராட நட்சத்திரத்திலே இருந்தாலும் அல்லது சந்திர பகவான் திருவாதிரை மிதுன ராசியிலே இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்திலே இருந்தாலும் அல்லது துலா ராசியிலே இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரத்திலே சந்திரன் இருந்தாலும் அல்லது கும்பராசியிலே இருக்கக்கூடிய சதயம் நட்சத்திரத்திலே சந்திரன் இருந்தாலும் இந்த குழந்தை அந்த குடும்பத்தினுடைய மூத்த குழந்தை முதல் குழந்தையாக இருக்கும், வர்க்க மூலமாக இருக்கும் என்று சொல்லலாம். சூரியனும் ராகுவும் கூடி மிதுன ராசியிலே ராகுனுடைய நட்சத்திரமாகிய திருவாதிரை நட்சத்திரத்திலே இருந்து சூரியனும் ராகுவும் கூடி ராகுனுடைய நட்சத்திரமாகிய திருவாதிரை நட்சத்திரத்திலே மிதுன ராசியிலே அமர்ந்து சந்திரன் ராகுனுடைய நட்சத்திரமாகிய திருவாதிரையிலே இருந்தாலும் அல்லது சுவாதி நட்சத்திரத்திலே சந்திரன் இருந்தாலும் அல்லது சதயம் நட்சத்திரத்திலே சந்திரன் இருந்தாலும் அல்லது சந்திரன் உத்திரம் நட்சத்திரமாகிய சிம்ம ராசியிலோ கன்னி ராசியிலோ இருந்தாலும் அல்லது சூரியனுடைய நட்சத்திரமாகிய உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசியிலோ மகர ராசியிலோ இருந்தாலும் அல்லது மேசராசியிலே கிருத்திகை நட்சத்திரத்திலோ ரிஷபராசியிலே கிருத்திகை நட்சத்திரத்திலோ சந்திரன் இருந்தாலும் இந்த குழந்தை மூத்த குழந்தை முதல் குழந்தை வர்க்க மூலமான குழந்தையாக இருக்கும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த விதி பொருந்தும். சூரியனும் ராகுவும் கூடி சிம்ம ராசியிலே கேதுனுடைய நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய மகம் நட்சத்திரத்திலே அமர்ந்து சந்திரன் என்று சொல்லக்கூடியவர் மகம் நட்சத்திரத்திலே இருந்தாலும் அல்லது அவர் மூலம் நட்சத்திரத்திலே இருந்தாலும் அல்லது அஸ்வினி நட்சத்திரத்திலே சந்திரன் இருந்தாலும் அல்லது சந்திரன் சூரியனுடைய நட்சத்திரமாகிய கிருத்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரத்திலே இருந்தாலும் அல்லது சந்திரன் திருவாதிரை சுவாதி சதயம் நட்சத்திரத்திலே இருந்தாலும் இந்த குழந்தை முதல் குழந்தை மூத்த குழந்தையாக இருக்கார், தலைமை பண்பு உடையவராக இருப்பார். ராகுவும் சூரியனும் கூடி சிம்ம ராசியிலே சூரியனுடைய நட்சத்திரமாகிய உத்திரம் நட்சத்திரத்திலோ அல்லது சூரியனுடைய நட்சத்திரமாகிய கன்னி ராசியிலோ கூடியிருந்தாலும் சிம்ம ராசியிலே உத்திர நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்திலே ராகுவும் சூரியனும் கூடி அமர்ந்து சந்திரன் என்று சொல்லக்கூடியவர் கிருத்திகை உத்திரம் உத்திராடம் நட்சத்திரத்திலே இருந்தாலும் அல்லது ராகுனுடைய நட்சத்திரமாகிய திருவாதிரை சுவாதி சதயம் நட்சத்திரத்திலே இருந்தாலும் இந்த குழந்தை முதல் குழந்தை மூத்த குழந்தையாக இருப்பார். வர்க்க மூலமாக இருக்கும். ஆணுக்கும் பெண்ணுக்குமான பொதுவான விதி. சூரியனும் ராகுவும் கூடி கன்னிராசியிலே உத்திரம் நட்சத்திரத்திலே அமர்ந்து சூரிய பகவானும் ராகுவும் கூடி உத்திரம் நட்சத்திரம் கன்னி ராசியிலே கூடி அங்கே புதனும் இருந்து சந்திரனானவர் சூரியனுடைய நட்சத்திரமாகிய உத்திரம் உத்திராடம் உத்திர உத் கிருத்திகை உத்திரம் உத்திராடம் நட்சத்திரத்திலே சந்திரன் இருந்தாலும் அல்லது ராகுனுடைய நட்சத்திரமாகிய திருவாதிரை சுவாதி சதயத்திலே சந்திரன் இருந்தாலும் இந்த குழந்தை முதல் குழந்தை மூத்த குழந்தையாக இருக்கும், வர்க்க மூலமாக இருக்கும். சூரியனும் ராகுவும் கூடி துலா ராசியிலே சுவாதி நட்சத்திரத்திலே அமர்ந்து சந்திரன் திருவாதிரை சுவாதி சதயம் நட்சத்திரத்திலே இருந்தாலும் அல்லது சந்திரன் சூரியனுடைய நட்சத்திரமாகிய கிருத்திகை உத்திரம் உத்திராடத்திலே இருந்தாலும் இந்த குழந்தை முதல் குழந்தை மூத்த குழந்தையாக இருப்பார், வர்க்க மூலமாக இருக்கும் என்று சொல்றார். சூரியனும் ராகுவும் கூடி தனுசு ராசியிலே மூலம் நட்சத்திரத்திலே நின்று சந்திரன் அஸ்வனி மகம் மூலம் நட்சத்திரத்திலே நின்றாலும் அல்லது சந்திரன் சூரியனுடைய நட்சத்திரமாகிய கிருத்திகை உத்திரம் உத்திராடம் நட்சத்திரத்திலே நின்றாலும் அல்லது சந்திரன் ராகுனுடைய நட்சத்திரமாகிய திருவாதிரை சுவாதி சதயம் நட்சத்திரத்திலே நின்றாலும் இந்த குழந்தை முதல் குழந்தை மூத்த குழந்தையாக இருப்பார், வர்க்க மூலமாக இருக்கும், அந்த வர்க்கத்தினுடைய முதல் குழந்தையாக இருக்கும் என்று சொல்லலாம். ராகுவும் சூரியனும் கூடி மகர ராசியிலே சூரியனுடைய நட்சத்திரத்திலே கூடியிருந்தால் உத்திராட நட்சத்திரத்திலே ராகுவும் சூரியனும் கூடி தனுசு ராசியில் இருந்தாலும் அல்லது ராகுவும் சூரியனும் கூடி மகர ராசியிலே சூரியனுடைய நட்சத்திரமாகிய உத்திராட நட்சத்திரத்திலே இருந்தாலும் சந்திரன் உத்திரம் உத்திராடம் கிருத்திகை நட்சத்திரத்திலே சந்திரன் இருந்தாலும் அல்லது ராகுனுடைய நட்சத்திரமாகிய திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரத்திலே சந்திரன் இருந்தாலும் இந்த குழந்தை முதல் குழந்தை மூத்த குழந்தையாக இருப்பார், வர்க்கத்தின் மூலமாக இருப்பார், வர்க்க மூலமாக இருப்பார். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த வர்க்கத்தின் முதல் குழந்தையாக இருப்பார் என்று சொல்லலாம். சூரியனும் ராகுவும் கூடி கும்பராசியிலே சதயம் நட்சத்திரத்திலே நின்று சந்திரன் சதயத்திலோ திருவாதிரை நட்சத்திரத்திலோ அல்லது சுவாதி நட்சத்திரத்திலோ சந்திரன் இருந்தாலும் அல்லது சந்திரன் சூரியனுடைய நட்சத்திரமாகிய கிருத்திகை உத்திரம் உத்திராடம் நட்சத்திரத்திலே சந்திரன் இருந்தாலும் இந்த குழந்தை முதல் குழந்தை மூத்த குழந்தையாக இருப்பார், அந்த வர்க்கத்தினுடைய முதல் குழந்தையாக இருப்பார். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வர்க்க மூலமாக இருப்பார், அந்த வர்க்கத்தினுடைய முதல் குழந்தையாக இருப்பார் என்று சொல்லலாம். இப்படி துருவ கணிதம் நீங்கள் தெரிந்து கொள்ள அப்பா ஜோதிட சூத்திரம் உங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் உள்ளதை உள்ளபடி கூறுகின்ற உண்மையான ஜோதிடம்தான் அப்பா ஜோதிட சூத்திரம். அறுபத்து நான்கு விதிகளை நீங்கள் இன்னும் தெளிவாக தெரிந்து கொண்டு திருமண பொருத்தம் பார்த்து மணமக்களை சேர்த்து வைத்து அந்த மணமக்கள் கூடி வம்சம் தழைக்கும்படியான புத்திர பாக்கியத்தை பெற்றெடுத்து அதற்கு உதவி செய்வதற்காக ஜோதிட சாஸ்திரத்தை ஜோதிட வித்வான்கள் பயன்படுத்துவார்களே ஆனால் ஜோதிட சாஸ்திரத்தினுடைய நன்மையும் உண்மையும் அனுக்கிரகமும் நம் முன்னோர்களால் நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஜோதிட சாஸ்திரத்துடைய நன்மையை உண்மையை அப்பா ஜோதிடத்தின் மூலமாக உலக மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அற்புதமான சேவை பணியை நீங்களும் என்னோடு சேர்ந்து பயணித்து செய்யுங்கள். ஆன்லைன் வகுப்பில் நீங்கள் தொடர்ந்து என்னோடு பயணிக்கலாம். காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை மூன்று நிலைகளில் உங்களுக்கு அப்பா ஜோதிட சூத்திரமானது தொடர்ந்து ஆன்லைன் வகுப்பு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. உலகத்தின் எந்த பகுதியில் இருந்தாலும் கூட இந்த அறுபத்தி நான்கு விதிகளை தெரிந்து கொண்டு நீங்கள் பொருத்தம் பாருங்கள், பலன் கூறுங்கள், மக்களுக்கு நல்வழி காட்டுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.